மாசம் 60,000 சம்பளம் வாங்கியும் தேதி 5 ஆனா உங்க பர்சு காலி ஆயிடுதா? கடன் மேல கடன் வாங்கி விழி பிதுங்கி நிக்கிறீங்களா? கவலையை விடுங்க. ரவி எப்படி வெறும் 22 மாசத்துல 10 லட்சம் கடனை அடைச்சு கெத்தா வெளியே வந்தாருன்னு தெரியணுமா? அந்த 4 சீக்ரெட் ஸ்டெப்ஸ தெரிஞ்சுக்க இப்பவே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. வீடியோக்குள்ள போலாம். சென்னையில் வேலை பார்க்கும் ரவிக்கு மாதம் 60,000 ரூபாய் சம்பளம். ஆனால் car loan, credit card, personal loan என கழுத்து வரை கடன். மாதம் பிறந்தால் சம்பளம் முழுவதும் வட்டிக்கே போய்விடும். ஒரு தீபாவளி அன்று பெற்றோருக்கு துணி எடுக்க கூட கையில் பணம் இல்லாமல் நின்றபோதுதான் ரவி விழித்துக் கொண்டார். அவர் தன் பெரியப்பாவின் ஆலோசனையை கேட்டு 22 மாதங்களில் முழு கடனிலிருந்தும் வெளியே வந்தார். ரவி பின்பற்றிய அந்த 4 எளிய வழிமுறைகள் இதோ. எதிரியை நேரில் பார். கடன் எவ்வளவு என்று பார்க்கவே பயப்படாதீர்கள். ஒரு நோட்டை எடுத்து உண்மையை எழுதுங்கள். யாருக்கு எவ்வளவு தர வேண்டும், எது அதிக வட்டி, எது குறைந்த வட்டி. கணக்கை துல்லியமாக எழுதினாலே பாதி பயம் போய்விடும். 2. சிறியதில் தொடங்கு. மொத்தமாக 10 லட்சத்தை அடைக்க நினைக்காதீர்கள். உங்கள் பட்டியலில் இருப்பதிலேயே மிகச் சிறிய கடன் எதுவோ அதை முதலில் முழுமையாக அடைத்து விடுங்கள். உதாரணத்திற்கு, நண்பரிடம் வாங்கிய 20,000 ரூபாய் கடனை முதலில் தீருங்கள். ஒரு கடன் தீர்ந்தால் கிடைக்கும் நம்பிக்கை அடுத்த பெரிய கடனை அடைக்க உதவும். கடும் சிக்கனம். அடுத்த சில வருடங்களுக்கு நான் ஒரு மாணவன் என்று நினைத்து வாழுங்கள். ஹோட்டல் உணவை தவிர்த்துவிட்டு வீட்டு சாப்பாடு சாப்பிடுங்கள். சினிமா, பார்ட்டி போன்ற ஆடம்பர செலவுகளை நிறுத்துங்கள். மிச்சமாகும் ஒவ்வொரு ரூபாயையும் கடனை அடைக்க மட்டுமே பயன்படுத்துங்கள். வட்டியை குறை. அதிக வட்டி வாங்கும் கடன்களை, பர்சனல் லோன் 14%, கிரெடிட் கார்டு 36%, அதை குறைந்த வட்டி கடனாக மாற்றுங்கள். வீட்டில் சும்மா இருக்கும் நகையை வைத்து வங்கியில் நகை கடன், அதாவது கோல்டு லோன் பெற்றால் வட்டி மிகவும் குறைவு, சுமார் 8-9%. இந்த பணத்தை வைத்து அதிக வட்டி கடனை உடனே அடைத்து விடுங்கள். வட்டி மிச்சமாக. நினைவில் கொள்க, கடன் இருப்பது அவமானம் அல்ல, அதிலிருந்து வெளியே வராமல் இருப்பதே தவறு. இன்றே கணக்கு எழுத தொடங்குங்கள். வெற்றி நிச்சயம்.